நடக்க இருக்கிறது. அதற்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்பது இருக்குது. ஏன்னா ஏற்புரையில் நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது. கேம்பலாபாத்தினுடைய வரலாறு என்பது, நான் கேம்பலாபாத் வரலாற்றை எழுத வேண்டும் என்று நான் முதலில் நினைக்கவில்லை. ஏன்னா கேம்பலாபாத் வரலாற்றை போலவே பேட்மா நகரம், பர்கிட் மாநகரம் என்று வேறு 2 ஊர்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு சின்ன நதி ஒரு 3 ஊர்களை அழித்திருக்கிறது, அதுக்கு புது ஊர் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு செய்தி என்னை ஒரு நாவல் எழுத தூண்டியது. ஆனால் எல்லாவற்றிற்கும் தாண்டி கேம்பலாபாத் மட்டும்தான் அந்த நாவலை எழுதுவதற்கான அனைத்து தரவுகளுக்குமான நாவலாக, இடமாக, களமாக அது இருந்தது. ஆகவே கேம்பலாபாத்தை நான் எழுதினேன். ஆனால் அதற்கும் மேலே போகிற போது ருமைஸ் ஹாஜியார் அவர்களை ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது, எங்கள் குடும்பத்திலிருந்து எப்படி சிலோனுக்கு போய் எப்படி சம்பாத்தியம் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை சொன்னார். அங்கே ஒரு பெரிய வெள்ளைக்காரனுக்கு கயிறு ரொம்ப தேவை. ஏன்னா கயிறு இருந்தால் தான் கப்பலை இழுத்து வர முடியும். கப்பல் எங்கேயாவது சிக்கிக்கிட்டுனாலும் கயிறு இழுக்க முடியும். வேறு மற்ற அங்கே நூல் எல்லாம் கிடையாது. நூலை வச்சுன்னா அந்த தண்ணிக்குள்ளே கிடக்கும்போது உப்பு தண்ணியில் சீக்கிரமாக அறுபட்டு போயிடும். அதனால அவன் தேங்காய் சவுரி நார் கொண்டு செய்யப்பட்ட நம்முடைய கயிறை தான் உபயோகப்படுத்துவான். அதுக்காக என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய தென்னந்தோட்டத்தை கையில் கொடுத்து, அந்த சவுரி நார் மட்டும் நீங்கள் எனக்கு தந்துக்கிடுங்க, நீங்கள் தேங்காய் எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தேங்காய் தான் விலைக்கு போகும், சவுரி விலைக்கு போகாது. ஆனால் அவருக்கு சவுரி தேவைப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்ம செல்வந்தர்களுக்கு தேங்காய் வழங்கப்பட்டிருக்கிறது. அங்கே தான் வேறு ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது. அப்படித்தான் அந்த புகாரி ஹோட்டல் இருக்குது. நீங்கள் இப்போ கேம்பலாபாத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இவங்க தான் புகாரி ஹோட்டல். நாங்கள் சொல்கிறது சாதாரண அல்வா இல்லை. மஸ்கட் அப்படிங்கிற நாட்டில் உருவான அல்வா தான். மஸ்கட்னா இனிப்பு. அந்த அல்வா வந்து மஸ்கட் நாட்டில் உருவாக்கப்பட்டது. அந்த மஸ்கட் நாட்டில் உருவாக்கப்பட்ட அல்வாவை கேரளாவில் நிறைய, சிலோனில் நிறைய தேங்காய் கிடைக்கிறதுனால தேங்காய் பாலை கொண்டு செய்கிற அந்த மஸ்கோத் அல்வா தான் முதல் முதல்ல கொப்புளியினுடைய சிலோன்லேருந்து வரக்கூடிய மனைவி முதல் ஊர் கேம்பலாபாத்தில் தான் செஞ்சாங்க என்கிற தகவலை உதுமான் சொல்றார்.
அதுதான் ஒரு மிகப்பெரிய தகவலாக இருந்தது. ஏன்னா இந்த மஸ்கோத் அல்வாவினுடைய பூர்வீகம் எங்கிருந்து உருவாகிறது என்று சொன்னால் தமிழகத்தில் நெல்லை மாவட்டத்தில் அந்த ஆற்று தண்ணியிலிருந்து வரக்கூடிய இடத்திலிருந்து வந்தது என்று சொன்னார். அதே மாதிரி இந்த பாத்திமா நாச்சி அப்படிங்கிற ஒரு தர்கா இருந்தது அப்படிங்கிறது எங்கள் குடும்பத்தினுடைய கதை அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி இந்த புகாரி ஹோட்டல் அவங்களுடைய வாழ்வியல் ரீதியான பல கதைகள் இப்போ ரொம்ப விவரித்து சொல்கிறதுக்கான நேரம் இல்லை. ஒரு பெரியவங்களுக்கு விழா விருது கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. ஆகவே இப்படி எந்த தகவலும் வெள்ளம் வந்தபோதும் சரி, வெள்ளம் வடிந்த பிறகும் சரி இருந்த நிலைமைகளெல்லாம் பார்க்கும்போது அதை விடவும் அந்த பள்ளிவாசலில் எப்படி அந்த சிலம்ப விளையாட்டு நடந்தது. பாரதி பாலன் சார் ஒரு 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 இடத்துல சொல்லியிருக்கிறேன், சிலம்ப விளையாட்டு நடக்குது, சிலம்ப விளையாட்டு சண்டை வந்துடுது, யார் சிலம்பு அதிகமாக முதலில் விளையாடுவது என்று வருது. அந்த ஊர் தலைவராக இருக்கிற மௌலானா அவர்கள் ஒன்று சொல்கிறாரு, முதல்ல பேர பிள்ளைங்க விளையாடட்டும், பிறகு மாமாமார் விளையாடட்டும், பிறகு நம்ம பிள்ளைங்க விளையாடட்டும் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு அர்த்தம் திருநெல்வேலிக்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. முதல்ல பேரப்பிள்ளை என்று சொல்லுபவர்கள் நாம் அங்கே இருக்கக்கூடிய உழுகுடிகளாக இருக்கக்கூடிய தேவேந்திர குலத்தாரை சொல்லுவோம். ஆனால் நீங்கள் இந்த நாவலை படிக்கும்போது கண்டே பிடிக்க முடியாது. அப்படி ஒரு செய்தி இருக்கான்னா பேரப்பிள்ளைய வீட்டு பேரப்பிள்ளைங்களைன்னு நினச்சிக்குவாங்க, மாமா மாறினா மாமா மாறின்னு நினச்சிக்குவாங்க. மாமா என்று சொல்வது நாங்கள் தேவர் சமூகத்தையும் நாயர் சமூகத்தையும் மற்ற பருவ சமூகத்தையும் சொல்லுவோம், பிறகு நம்ம பிள்ளைங்க விளையாடட்டும் என்று சொல்வது சட்டிலாக உள்ளே வைத்திருக்கிறேன். நீங்கள் உற்று பார்த்தால்தான் அதை கண்டுபிடிக்க முடியும். அதே போல கடைசியில் ரொகையா வெள்ளத்திலே அடிபட்டு போகிறாள். வெள்ளத்தில் அடிபட்டு போகிறா. ஆனால் இங்கே வந்து பார்த்தா மாமி வீட்டில் இன்னொரு ஜொகையா, இன்னொரு ரொகையா இருக்கிறான், யாருன்னு தெரியல. அதுதான் இந்த மஞ்சளில் கையை வச்சு அனுப்புறது. சிலோன்காரங்களுக்கு பிள்ளை பிறந்திருக்குன்னா அப்படி மஞ்சளில் கை வச்சு அதை அந்த பேப்பரில் இன்னல் லெட்டரில் வச்சு அனுப்புறது வழக்கம் என்று நான் கேள்விப்பட்டேன். அப்படி வச்சு அனுப்புகிறாங்க. அந்த கை யாருடையது என்று தேடி பார்க்கிறான். இங்கே வந்து பார்த்தா அந்த ரொகையாவினுடைய தங்கை கூட இருப்பான்னு சொல்லி கதைக்கு முன்னாடி வரும். அந்த தங்கை இருப்பாள். அந்த தங்கை மாமி கல்யாணம் வெளிநாட்டிலேருந்து வந்துடுவார். தொலைந்து போனவர் வந்ததனால் அரைக்காசம்மா தர்காவுக்கு நாளைக்கு நான் வந்து அங்கே போய் பாத்தியா ஓதி எல்லாத்துக்கும் இனிப்பு வழங்க போகிறேன் என்று மாமி சொல்வார்கள். அப்போது அவன் சொல்லுவான், எனக்கும் தொலைந்து போன ஜொஹைரா கிடைத்து ரொஹையா கிடைத்து விட்டாள் ஜொஹைராவாக. ஆக நானும் சேர்ந்து அந்த அரைக்காசம்மாவுக்கு தொலைந்து போனதை மீட்டியதற்காக பாத்தியா ஓதுகிறேன் என்று சொல்வதாக இந்த நாவல் முடியும். அப்படித்தான் இந்த நாவலை, ஏன்னா திடீர்னு ஒரு நாள் அரைக்காசம்மா அப்படிங்கிறத பற்றி சொன்னார். நாங்கள்லாம் அப்படி ஓதுறது வழக்கம். இந்த அது சட்டத்தில் கூடுமா கூடாதா, முஸ்லீம்கள் ஏற்றுக்கொள்வார்களா ஏற்றுக்கொள்வார்களா என்பதெல்லாம் நாவல்லாம் பார்க்கறதில்ல. என்னை பொறுத்தவரை நான் அப்படி பார்க்கறதில்ல. ஆனாலும் இந்த தொன்மத்தை நாம் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக, இஸ்லாமிய தொன்மங்கள், இஸ்லாமிய வரலாறுகள் பதியப்பட வேண்டும் என்பதற்காக பல இஸ்லாமிய தொன்மங்களையும் பல வரலாற்றையும் இந்த நாவலுக்குள்ளே வைத்திருக்கிறேன் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.